Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளுக்கு வலு சேர்க்கும் உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். உறுதியான வலுவான எலும்புகள் தான் ஆரோக்கியமான வாழ்வினை தரும். பால், தயிர், பால் பொருட்கள், பீட்ரூட், எள், முட்டைக்கோஸ், பிரக்கோலி, திராட்சை, மாதுளை, முட்டை, மீன், கோழி, காடை, இறைச்சி வகைகள், வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, பாலக்கீரை, கொத்தமல்லி தழை, சோயாபீன், பிரண்டை தண்டு, எலும்பொட்டி கீரை, அத்திப்பழம், பேரிச்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, கேழ்வரகு, கம்பு, கருப்பு உளுந்து இவை அனைத்துமே கால்சியம் சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களாகும். இவற்றை அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். தினமும் அதிகாலை வெயில் அல்லது மாலை இளவெயிலில் சிறிது நேரம் நடக்கலாம். இது உடலுக்கு தேவையான விட்டமின் டி கிடைக்க உதவி புரியும். விட்டமின் டி சரியான அளவில் இருந்தால்தான் கால்சியம் உடம்பிலேயே சேரும். பால் சார்ந்த பொருட்கள் மற்றும் பால் சாப்பிடுவதில் ஒவ்வாமை உள்ளவர்கள் சோயா பால், பீன்ஸ், பாதாம் பால் சாப்பிட்டு வந்தால் தினசரி தேவையான 1 கிராம் கால்சியம் நம் உடலுக்கு கிடைத்துவிடும். கொள்ளில் சோயாவுக்கு இணையான கால்சியம் உள்ளது. எலும்பு உறுதிக்கு கொள்ளு ரசம் ரொம்பவுமே நல்லது. எலும்பை உறுதிப்படுத்தி தேவையற்ற கொழுப்பு சதையை குறைக்கும். கொள்ளு 10 கிராம், மிளகு, சீரகம், கொத்தமல்லி, பூண்டு, புளி அல்லது தக்காளி தேவையான அளவு எடுத்து ரசமாக வைத்தும் குடிக்கலாம். 1 கிராம் குங்குமப்பூவை 100 மில்லி தேங்காய் எண்ணெயில் நன்கு கொதிக்க வைத்து வடிகட்டி அதை 2 துளி உட்கொண்டு உடம்பில் தேய்த்தும் மாலை இளவெயிலில் நடைபயிற்சி செய்து வந்தாலுமே விட்டமின் டி உடலில் எளிதாக உட்கிரகிக்கப்படும். எலும்பொட்டி கீரை என்பது ஒரு வகை கொடி வகை தாவரம். இந்த செடியின் இலையை பாலுடன் நன்கு அரைத்து காலை மாலை இருவேளையும் ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து உணவுக்கு முன்போ அல்லது பின்போ சாப்பிட வேண்டும். பிரண்டை தண்டில் ஏராளமான கால்சியம், பாஸ்பரஸ் படிம வடிவில் இருப்பதால் இதை புளி சேர்த்து உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தொண்டைக்காரல் ஏற்படும். ஆகவே பிரண்டையை நல்லெண்ணெய் விட்டு வதக்கி புளி சேர்த்து துவையல் செய்து சாப்பிட்டு வர வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.